Thulam rasi அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துல உச்சம் அடைஞ்சு நிற்கிறார். அதே வீட்டுல புதன் நீச்சம் அடைஞ்சு உங்களுடைய யோககாரகனாகப்பட்ட சனி பகவானும் அங்கே இணைஞ்சு நிற்கிறார். அப்போ இவர்களுடன் இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானோட ராகு சேர்ந்தாலே யோகம்தான். ஒரு ஜாதகத்துல இந்த ராகு பிளஸ் சுக்கிரனோ இந்த சனி இவர்கள் இணைந்தாலே ஒரு பெரிய யோகம். அது யோக ஜாதகம் தான், உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ஜாதகமா இருக்கும். அப்படி ஒரு புறம் இந்த நிலை, இன்னொரு புறத்தில் பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்துல ராகுவோ சனியோ ஒரு ஜாதகத்தில் நின்னாலே அது சாதிக்க பிறந்த ஜாதகம். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அமைவுகள் இந்த மாதத்துல உருவாக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சனி பகவான் அந்த இடத்துல தான் இருக்க போறார். ராகு மட்டும்தான் பதினெட்டாம் தேதி பயிற்சியாகி இந்த பக்கம் பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகி இருபதாம் தேதி உங்களுக்கு வந்து கும்பத்துல வந்துருவார். இதுல உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல கேது பகவானும் குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல பெயர்ச்சி பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்துருவார். இப்போ கடகத்துல செவ்வாய் மட்டுமே. இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே துலாம் ராசிக்கு அவ்வளவு அருமையா இருக்கு. ஏன்னா ஏன் இதை நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க, அவ்வளவு மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. நமக்கு ஒரு வழி பிறக்குமா, தீர்வுகள் கிடைக்குமா, இதுல இருந்து மீண்டு வெளியில வர ஒரு வாய்ப்பு உண்டாகுமா? ஏன்னா அவ்வளவு நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுங்க. ஏன்னா சுயநலத்துக்காக பாடுபடுற கேரக்டர் நீங்க கிடையாது. மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு நிறைய நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணீங்க. இன்னைக்கு இருக்கிற அந்த யோசனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தா நீங்க தான் ஸ்டார். அத்தனை வாய்ப்புகளை விட்டு கொடுத்துருக்கீங்க. அவ்வளவு வழிகள் இருந்தும் பயன்படுத்தலை. ஏன்னா மனசாட்சிக்கு நேர்மையாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் உண்மையாகவும் ஓப்பனாகவும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா விடாமுயற்சி உடையவங்க தான் நீங்க. ஒண்ணு நினைச்சீங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. மத்தவங்க வாக்கு கொடுத்தாலும் மத்தவங்க உங்களை நம்பி உதவின்னு வந்துட்டாலும் உங்க வேலையை விட்டுட்டாவது அவங்க வேலையை முடிச்சு கொடுப்பீங்க. இப்படி எல்லாத்தையும் நல்லது செய்து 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 பாவின்ற பட்டத்தை கட்டி நிக்கிட்டு நிக்கிறீங்க. இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில மத்தவங்களுடைய குடும்பத்துல சுபகாரியம் செய்யணுன்றதுக்காக அவங்களுக்கு முன்னாடி நின்று இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை பேசி நடக்காத அந்த சுபகாரியத்தை கூட நீங்க பேசுனதுனால நடந்து நல்லது. இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில சுமூகமா அருமையா அழகா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்க குடும்பத்துல ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், பட் அதற்குரிய முயற்சிகள் எல்லா விதத்துல எடுக்கிறீங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. ஏன் என்னன்னு தெரியல.
ஏதோ ஒரு விதத்துல எனக்கு நான் என்ன இறங்கி செய்தாலும் ஏதோ ஒண்ணு என்னையும் தாண்டி என்னுடைய வேலைகளை பிரேக் பண்ணுது. இதுதான்றதை ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டியை கொண்டு செயல்படுத்தினாலும் அது கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகுது. எவ்வளவோ முயற்சி எடுத்து சில ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணி தொழில் ரீதியிலையும் சரி வேலை ரீதியிலும் சரி பண்ணா கடைசி நேரத்துல சம்பந்தமே இல்லாதவங்க அதை சக்சஸ்ஃபுல் ஆக்கிட்டு போறாங்க. நெருங்கி போற உங்களுக்கு கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய நிலைமை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை, இதெல்லாம் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு? இதுல இருந்து ஒரு தீர்வுகள் இல்லையா, இதுல இருந்து ஒரு மாற்றங்கள் இல்லையான்ற ஒரு யோசனையில இருந்த உங்களுக்கு கண்டிப்பா இந்த கிரக பெயர்ச்சிகளால எல்லா மாற்றங்களும் பிறக்க போகுது. இந்த பாதிப்புகள் சந்தித்ததுக்கு காரணமே கடந்த காலகட்டங்களில் ஐந்தாம் வீட்டில பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனியால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இந்த பாதிப்புகளால அந்த ஐந்தாம் வீடுன்றது பிள்ளைகளுடைய இடம். பிள்ளைகள் நிறைய பெத்தவங்களுக்கு பிள்ளைகளுக்கும் குடும்பத்துல தனக்கும் தேவையில்லாத மன உளைச்சல், தன் பேச்சை மீறி அவங்க சில முயற்சிகள், அவங்களுடைய சில செயல்கள், அவங்களுடைய கல்வி வேலை சார்ந்த ரீதியில பல்வேறு விதமான குழப்பங்கள். திருமணம் செய்தா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய நிலைக்கும் எல்லாம் பார்த்தா முன்னுக்கும் பின்னுக்கும் முரண்பாடா இருக்கக்கூடிய நிலை. குடும்பத்துல ஒற்றுமையா இருந்த குடும்பம் இன்னைக்கு குடும்பமே சிதறி போயிடுமோன்ற ஒரு பயம், குழப்பம், இது எல்லாத்தையும் சார்ந்து நிக்கிறீங்க. அதுலயும் குறிப்பா நீங்க தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதனால இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுதே தவிர குறையவே மாட்டேங்குது. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்துல அது டிராப் ஆகுது. நமக்கு இது இந்த வேலை முடிஞ்சதுன்னா ஓகே, இதை வச்சு நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் நினைச்சா அந்த வேலை முடிய மாட்டேங்குது. இதுதாங்க பிரச்சனை. இதே நீங்க மற்றவங்களுக்காக இறங்கி செஞ்சீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல் ஆயிடும். இப்படி நிறைய விஷயங்கள் உங்களை சூழ்ந்து இதனால நிறைய மன உளைச்சல் அடையக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே இந்த gurupeyarchi உங்களுக்கு பெரிய லெவல்ல பாசிட்டிவ். ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். அந்த குரு பார்வையில நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க, மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த எல்லாம் ஃபெயிலியர் ஆனது எல்லாமே இப்போ சக்சஸ் ஆன ஒரு நிலையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில பாதிப்புகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. உங்க முயற்சியால சக்சஸை சந்திக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் எடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை நினைச்சு கடைசியில பார்த்தா ரிஜெக்ட் ஆகி வெளியில வரக்கூடிய நிலைமை கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அமையக்கூடிய அளவுக்கு இந்த மே மாசத்துல ஏதோ ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களால உருவாகும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. அதுவும் மே மாசம் கண்டிப்பா இருபதாம் தேதி வரைக்கும் உங்க முயற்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கட்டும். புது தொழில், புது விஷயங்கள் எதையாவது செய்யறதா இருந்தாலும் இறங்கி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பலன் அளிக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட உட்கார்ந்து பேசி அழகா நீங்க அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல உங்களுடைய ஸ்தான பலத்துல இருக்கக்கூடிய அமைவுகளில் ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஸ் ஏழாம் பாவத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியன் இருக்க போறாரு. அந்த சூரிய பகவானால திடீர் நட்புகளும் திடீர் ஒரு லிங்க் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல பலன் அளிக்கும். அதே போல நீங்க கொடுத்த பணம் கண்டிப்பா கை வந்து சேரக்கூடிய முயற்சிகள் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பொருளாதார மேன்மைகள் உங்களுக்கு இப்போ பலன் கொடுக்கும். இதுல இடமாற்றங்கள் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. கிடைச்ச தாராளமா செய்யுங்க. இடமாற்றங்கள் வேண்டாம்னு சொல்லல. நீங்க வேலை செஞ்ச இடத்துல இருந்து நீங்க வேலை இடம் மாறுறதா இருந்தாலும் மாறுங்க. அதனாலையும் ஒன்றும் குழப்பங்கள் இல்லை. உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் பிறக்கும். ஏன்னா ஆரோக்கிய சார்ந்த பாதிப்புகள் நீங்கும். அதுலேயும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அளிக்கும். எதுல இறங்கி செய்தாலும் அந்த வேலை சக்சஸ்ஃபுல் அளிக்கும். ஏன்னா குரு பார்வை உங்க ராசியில விழுது, அடுத்தது மூன்றாம் பாவத்துல விழுது, அதற்கு அடுத்தது ஐந்தாம் பாவத்துல விழுது. புத்திரபாக்கியம் இல்லை, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைங்க, கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய தெய்வ பலன், தெய்வ பார்வையை உங்க மேல விழக்கூடிய தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிற அமைவுகள் உண்டாக போகுது. சாட்சாத் அந்த தெய்வத்தினுடைய முழு ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்குரிய குரு பார்வை உங்களுக்கு பலன் அளிக்கும். இதுல ஆறில் இருக்கக்கூடிய சனியால எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அது மட்டுமல்ல, ப்ரமோஷனுக்குரிய வழிகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் பெரிய லெவல்ல கை கொடுக்க போகுது. அது பெரிய லெவல்ல சக்சஸ் அளிக்கும். உங்க முயற்சி பலன் கொடுக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களா இருக்கும். முயற்சி எடுங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால நிறைய அவமானங்களை கடந்து வந்திருந்தாலும் அந்த அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ரீஎன்ட்ரி நீங்க தரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சிகளில் கிடைக்கக்கூடிய சக்சஸ்ஃபுல்லை கண்டு மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு வாய்ப்புகள் உருவா உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய இந்த ராசிக்கு கிரகங்களில் எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பலமான ரீதியில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்.